ஹாய் கைஸ், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட vip customer ஆள்ற வீட்டை தான் வந்து நிற்கிறோம். அக்காவை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சரியா? அக்காட்ட தான் வந்திருக்கோம். அக்காட்ட கேட்போம், அக்கா உங்களை பற்றி சொல்லுங்கள், இந்த நம்ம வியூவர்ஸுக்காக சொல்லுங்கள், நீங்கள் யார், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, உங்களோட பேர் என்ன என்று சொல்லுங்களேன்.
என் பேர் கீர்த்தி. நான் பயணியர் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணேன். இப்போ வீட்டில் தான், கொஞ்சம் லீவ்ல நிற்கிறதால இப்போ வீட்டில்.
ரைட். உங்களுக்கு சாக்லேட் என்ன பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்குமா? ரைட். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே உங்களோட பர்த்டே?
பர்த்டே.
ரைட். உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சாக்லேட்டை ஃபுல்லாகவே சாக்லேட்டால் செஞ்ச ஒரு கேக் கொண்டு நாங்கள் தந்திருக்காங்க உங்களுக்கு. ரெண்டு கையை நம்புறீங்க, சரியா? ஒரு அழகான கேக் கொண்டு அக்கா கொடுத்துருக்கான். இப்போ அக்கா யார் தந்தேன்னு சொல்லி கெஸ் பண்ண போறா. ரைட், கெஸ் பண்ணுங்க. ஆகும்
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்டா? எப்படி சொல்றீங்க ஹஸ்பண்ட் தான் வேண்டி?
அவர் மட்டும்தான் செஞ்சிருப்பார்.
எங்களுக்கு வந்து நோர்வே நாட்டில இருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் அனுப்பியிருந்தாங்க.
புரியல.
நோர்வே நாட்டுல இருந்து
அப்படி யாரும் இல்லை.
இல்லையா?
இல்லை, இவர் தான் ஃபாரின்ல இருக்கிறாரு. அவருக்கு இன்னைக்கு பர்த்டே.
அவரோட பர்த்டே மாண்டேக்கு.
ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல பர்த்டே. அவராக தான் இருக்கும்.
உண்மையாவா? அப்ப நீங்க உங்களோட ஹஸ்பண்டுக்கு விஷ் பண்ணீங்களா?
பண்ணேன்.
பண்ணீங்களா? பண்ணீங்களா பண்ணலையா? கதைக்கிறா கதைக்கிறது இல்லையா? சண்டை பிடிச்சிட்டீங்களோ?
லைட்டா.
லைட்டா சின்ன சின்ன செல்ல சண்டையில் பிடிச்சிட்டாங்க. ஓகே. இப்போ ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தானே, நீங்கள் வேலை செஞ்ச இடங்கள்ல?
இல்லை, அவ்வளோ க்ளோஸ்ன்றதுக்கு இல்லை.
அப்படி இல்லையா? இந்த இருக்கிற ஃப்ரேமில் யார் தந்திருப்பாங்க என்றது இந்த இருக்கிற ஃப்ரேமில் தான் இருக்கும். ஒரு அழகான ஃப்ரேமில் நீங்களே ஓப்பன் பண்ணுங்க. யாரு ஒருத்தர் எங்களையும் காட்டுங்களேன் Frame எப்படி இருக்குன்னு பாப்போம்.
அவர்தான்.
ரைட் ரைட், அவர் தான் சொல்லி கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்போ இந்த வீடியோவில் உங்களோட ஹஸ்பண்ட் உங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க லைவாக, அவருக்கு சொல்ல விரும்புறீங்களா?
Thank you. Thank you.
Thank you. காணும் விடுங்க.